அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பொருள் செயல் வகை. குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன் கைதொன்று உண்டாக செய்வான் வினை. குன்றின் மேல் ஏறி கீழே நடக்கும் யானைகளின் சண்டையை பார்ப்பது என்பது தெளிவாகவும் பயமின்றியும் காணலாம். அதுபோல செயலை மேற்கொள்ள அதற்கான பொருளை பெற்றிருப்பின் அச்செயலை திறமையாக செய்து முடிக்கலாம். சரீரத்தை கொண்டு அறிவது உணர்வது என்ற எண்ணற்ற மெய்ஞான அறிவு இருக்கும்போது மாயையை கண்டு மயங்காதே என்ற ஆறுமுக பெருமானே. செல்வத்தை எப்படி செலவு செய்யக்கூடாது என்று கூறியுள்ளார் திருவள்ளுவ பெருமான். யானைகள் போரிடுவதை தரையில் நின்று பார்த்தாலும் சரி, குன்றிலேறி பார்த்தாலும் சரி, ஒன்றுதான், காட்சிகள் மாறாது. அதுபோல செல்வத்தை அவசியமற்றதற்கு செலவு செய்யாதே என்கின்றார். தனி மனித வாழ்க்கையில் இது போன்று தான் அன்றாடம் யானைகளின் சண்டைகள் போன்று நமக்கு இடையூறுகள் செய்யும் எண்ண அலைகள் நம்மிடம் மோதிக்கொண்டே இருக்கின்றது. யானைகளின் உருவத்தை போன்று தீமை செய்யும் உணர்வுகள் எத்தனையோ சங்கடங்கள், மன சலிப்புகள், போராட்டங்கள் என்று நம்மை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதிலிருந்து மீள வேண்டும். உடல் என்ற கூட்டில் வாழுகின்ற உயிருக்கு உணவு குருதான். உடலுக்கு மட்டும் உணவு தந்து பயன் ஏது? உடலில் வாழும் உயிருக்கு குரு என்கின்ற உணவை ஏற்க உடலை மனதை தயார்படுத்த வேண்டும். ஏனெனில் உயிர்தான் நமது சரீரத்தை வழிநடத்துகின்றது. முருகா முருகா என்ற திருநாமத்தை உச்சரிக்கும் போது நாடியும் நரம்புமாக இரத்தமும் சதையுமாக கொண்ட உடல் சீராக இயங்குகிறது என்பதை உணர வேண்டும். ஏனெனில் உயிரின் ஓசையிலிருந்து பிறந்ததுதான் முருகா என்ற திருநாமம். நமது உயிரை நாம் அறிவோம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.